ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதுசாக பிள்ளையாரை பற்றி ஒரு வீடியோ தான் போட்டிருக்கோம். ஜிர்கோனா வளாகத்தில் இந்த பிள்ளையார் நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றியும் யானை இருக்குது. திரும்ப திரும்ப இந்த பிள்ளையாரை பார்க்கணும் போலே தோணுச்சு. இந்த பிள்ளையாரை பார்த்தோன்னே மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சு. இந்த பிள்ளையாரை நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், அவ்வளோ ஒரு நிம்மதி இருக்கும் உங்களுக்கு.
வெற்றி விநாயகமூர்த்திக்கு.
நீதாடா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினிலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்ந்து பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் பொரியாடலையும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கஷ்டங்களை போக்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார். வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்து விந்தைகளை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். வேறு துன்பயாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஜெய் மகாராஜ் கணபதிக்கே.
இந்த பிள்ளையாரை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்சி குழப்பத்திலே இருந்தீங்கன்னா இந்த பிள்ளையாரை வந்து 48 நாள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு தெளிவான நல்ல முடிவாக எடுக்க முடியும் உங்களால். கண்டிப்பாக நேர்மையான ஒரு நல்ல வழி பிள்ளையார் காட்டுவார். இந்த பிள்ளையாரை பார்க்கும்போது மட்டும் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் பிள்ளையாரை மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.